ஒரு கோவில் சார்ந்த தீர்ப்பை நீங்கள் எழுத வேண்டும் என்றால் உங்களுக்கு முதல் எதிரியாக யார் வந்து நிற்கிறார் தெரியுமா? இடதுசாரி இயக்கமோ திராவிட இயக்கமோ அல்ல. அந்த கோவில் சார்ந்து எழுதப்பட்ட வரலாறுகள் அனைத்தும் மதவெறிக்கு எதிராக வந்து நிற்கும். திருப்பரங்குன்றத்திலே எந்த இடத்தில் தீபம் ஏற்றப்பட்டது என்பதை பதினாலாம் நூற்றாண்டு கல்வெட்டு தீபம் ஏற்றிய இடத்தில் எழுதியிருக்கிறார்கள். பதினாலாம் நூற்றாண்டு கல்வெட்டு எழுதப்பட்டதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறை புத்தகமாக வெளியிட்டிருக்கிறது. தங்களது உத்தரவுகள் நிறைவேற்றப்படவில்லை என்றால் இவ்வளவு விரக்தியும் பதட்டமும் அடைய வேண்டிய அவசியமில்லை. மாண்பமை உயரங்களிலே இருக்கிற நீங்கள் சட்டத்தின் ஆட்சிக்கு உட்பட்டு இந்த சமூகத்தை கொண்டு செலுத்த வேண்டிய பொறுப்பிலே இருக்கிறீர்கள். உங்களது பதட்டத்தை சமூகத்தின் பதட்டமாக கடத்தாதீர்கள், மக்களின் பதட்டமாக கடத்தாதீர்கள். இந்தியாவிலேயே பகுத்தறிவு அரசியல் சுடர்விட்டு எழுகிற முற்போக்கு அரசியல் கொடிகட்டி பறக்கிற இடதுசாரி சிந்தனை எந்த காலத்திலும் சமரசம் இல்லாமல் எதிரொலிக்கிற ஒரு மண்ணாக தமிழ்நாடு இருக்கிறதே ஏன்? எங்களுக்கு தெரியும், ஆன்மீகத்தின் உண்மை தெரியும், மதவெறியின் அசிங்கம் தெரியும். இதை பிரித்தறிந்து பார்க்கிற உண்மை தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்டு. சமஸ்கிருதம் தான் இந்திய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி என்று சொன்னால் அந்த அகம்பாவத்தை நேர்கொண்டு எதிர்க்கிற துணிவு தமிழ் சமூகத்தை தவிர இந்தியாவில் வேறு எந்த மொழிக்கும் கிடையாது. காரணம், இந்த சமரசமற்ற போராட்டத்தை இரண்டாயிரம் ஆண்டு நடத்தி கொண்டிருக்கிற மொழி தமிழ் மொழி. எங்களை மாறி தகவமைத்துக் கொண்டு புதுப்பித்துக் கொண்டிருக்கிற ஒரு மொழியாக தமிழ் மொழி இருப்பதால் தான் அதிகாரத்துக்கு எதிரான இரண்டாயிரம் ஆண்டுக்கு போராட்டமும் சரி, இன்றைக்கு அதிகாரத்துக்கு எதிரான போராட்டத்தையும் சரி, எந்த தயக்கமும் இன்றி செய்து கொண்டிருக்கிறோம், நேர்கொண்டிருக்கிறோம். அறிவு திருவிழாவை நீங்கள் நடத்தினால் என்றும் அறிவு திருவிழா என்று நாங்கள் நடத்துவோம். இது சகோதர யுத்தம். இந்த யுத்தத்துக்கு நடுவில் மதவெறி அரசியல் வந்தால் பொசுக்குகிற ஆற்றல் எங்களுக்கு உண்டு. நீ எவ்வளவு கூர்தீட்டினாலும் வெறுப்பின் ஆயுதத்தை முனைமழுங்கச் செய்கிற ஆற்றல் இந்த உலகத்தில் அரசியலுக்கு இருக்கிறது, சட்டத்துக்கு இருக்கிறது, நீதிக்கு இருக்கிறது என்றால் அதை அனைத்தையும் விட ஆயிரம் மடங்கு வலிமையோடு இருப்பது கலையிலும் இலக்கியத்திலும். எனவே வெறுப்பின் ஆயுதத்தை வீழ்த்துகிற மூவாயிரம் ஆண்டு கலை வாரிசுகளாக தமுஎகசவின் ஒவ்வொரு தோழர்களும் களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள்.